ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசி மேலே மீனா அதுக்கப்புறம் கணேஷ் அவங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு இந்த வேலையை விட்டு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கணேசும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா மீனா வந்து தன்னுடைய நெக்லஸை காணல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அலறி அடிச்சுட்டு ஓடி வரவும் உடனே வந்து பார்த்தோம்னா ஜானு வந்து என்னாச்சு அப்படிங்கும்போது நெக்லஸை காணல் அப்படிங்கிறாங்க. உடனே ஜானு சொல்கிறாங்க, நெக்லஸ் எங்கே போயிருக்கும், இங்கே தான் இருக்கும், நீ வந்து தேடி பாரு அப்படிங்கும்போது நான் எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு நெக்லஸை காணல் அப்படிங்கவும் சரி விடு, நீ வேற ஏதாவது நெக்லஸ் வாங்கிடு அப்படிங்கும்போது அது என்னத்தை அப்படி பேசிட்டீங்க, அது உங்கள் மகன் எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தது, அந்த நெக்லஸை நான் எவ்வளோ தூரம் நான் வந்து விரும்பி வச்சிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதுக்கு அப்புறமா அந்த நெக்லஸை நான் எவ்வளோ பத்திரமா வச்சிருக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும், அதனால அந்த நெக்லஸ் எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இப்போ என்னதான் பண்ண சொல்கிற அப்படிங்கும்போது அதாவது இங்கே வேலை செய்யப்பட்டவங்க அவங்க பேக் எல்லாத்தையும் தேட வேண்டியது அப்படிங்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிற மீனா, அவங்களாம் நம்மளுக்கு எவ்வளோ நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கும்போது அத்தை நீங்கள் விளையாடிட்டு இருக்காதீங்க, எனக்கு அந்த நெக்லஸ் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அளவும் உடனே பார்த்தோம்னா வேலை செய்யப்பட்டவங்க அவளுடைய ஹேண்ட்பேக் எல்லாத்தையுமே வந்து அவங்க கொண்டு வந்த பேக் எல்லாத்தையும் தேடி பார்க்குறாங்க. அப்போ எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லும் போது உடனே தமிழரசியோடைய ஹேண்ட்பேக்கையும் தேட சொல்கிறாங்க. அப்போ தமிழரசி சொல்கிறாங்க, என்ன மேடம் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், நீ எங்கள் வேலை செய்யப்பட்டவ தானே, அதனால உன்னுடைய பேக்கையும் தேடி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா தமிழரசி அவங்க ஹேண்ட்பேக் எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ இந்த பேக்கில் தேடிட்டு இருக்கவும் அப்போ டிஃபன் பாக்ஸ் இருக்குது. அந்த டிஃபன் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த நெக்லஸ் கிடைக்குது. இதை பார்த்ததுமே கணேசும் மீனாவும் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இந்த மாதிரிக்கு அவன் நெக்லஸ் தூக்கி வச்சுக்கிட்டு என்னமா நாடகம் ஆடுனா அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானுவுக்கு தெரியுது கண்டிப்பாக தமிழரசி அந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க மாட்டா, ஆனால் இவங்க தான் ஏதோ சதிவலை பண்ணி இந்த மாதிரிக்கு செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனால் அதுக்குள்ள ஆதாரம் இல்லாதனால எதுவுமே பேசாம ஜானு அமைதியாக இருக்கவும் உடனே வந்து மீனாவும் கணேசும் கேட்குறாங்க, என்ன பேசிட்டு இருக்கிற, மற்றவங்கன்னா நீ எப்படிலாம் பேசுவ, இப்போ கையங்களமா சிக்கிக்கிட்டேன்னா அமைதியாக இருந்துட்டு இருக்கிறியா அப்படிங்கவும் அப்போ தமிழரசி சொல்றாங்க, இங்க பாருங்க இந்த நெக்லஸுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு தமிழரசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா எந்த திருடன் தான் வந்து நான் தான் எடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு சொல்லுவான், அதே போல தானே நீயும் நெக்லஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் நீ தான் எடுத்தேன்னு சொல்லுவியா என்ன அப்படிங்கவும் அப்போ என்ன நெக்லஸ் கால் முளைச்சி உன்னுடைய ஹேண்ட்பேக்கில் வந்துச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா அத்தை, இவளை எவ்வளோ தூரம் நம்பிக்கையா இவளை வந்து நீங்க இது பண்ணினீங்க, ஆனா இவ என்னன்னா இந்த வீட்டுக்கே இவ இப்படி துரோகம் பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லவும் உடனே இது எல்லாத்தையும் வந்து சிபி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் இப்படி செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு அவங்க சிபிக்கும் வந்து தெரிய வருது. அப்போ தமிழ் சொல்றாங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் வேலை செய்ய நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கவும் உன்னை சும்மா விடக்கூடாது, உன்னை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்யணும். ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், அத்தை வந்து என்ன முடிவு எடுக்காங்களோ அதுக்கு நாங்கள் வந்து இது பண்ணுதோம், ஆனால் இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், நீ வந்து இங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறதுக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே தமிழ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஜானு மேடம், நீங்கள் எதுவுமே சொல்லிடாதீங்க, தயவு செய்து என் மேலே சந்தேகம் மட்டும் பற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க.
உடனே வந்து மீனாவும் கணேசும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா அவ கையங்கோலமா வந்து அதாவது பிடிபட்டதுமே வேலை வேண்டான்னு சொல்லிட்டு அவ எஸ்கேப் ஆகுறா, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது, இவளெல்லாம் போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கவும் அப்போ ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதான் உனக்கு நெக்லஸ் கிடைச்சிருச்சுல, ஒழுங்கா இதை எடுத்துட்டு நீ போ, எதுவும் இதை பத்தி நீ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் தமிழரசி வந்து அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஜானுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. தமிழ் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க மாட்டா, ஆனா இவங்க தான் ஏதோ செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் ஜானுவுக்கு வந்து தெரியுது. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க வெண்பா கிட்ட அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே நெருக்கமா இருந்து அவங்க பேசிட்டு இருக்கவும் வெண்பாவும் உடனே வந்து பரவாயில்லையே, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், சிபி நம்ம பக்கத்துல நெருக்கமா இருந்து பேசுறதுக்காக வந்துட்டான், இதுதான் வேணும், இதுக்காக தானே நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், எப்படியாவது சிபியை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, என்ன வெண்பா என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அப்படிங்கும்போது, இங்க பாருங்க தான், இதுதான் எனக்கு வேணும், நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிடணும், ஆனா உங்ககிட்ட பேசுறதுக்கு கூட விடமாட்டான் அந்த சம்யுக்தாவும் அந்த தமிழும் இருக்கிற வரைக்கும் என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க, இப்ப பாருங்க தமிழ் வீட்டை விட்டு போனதுமே எவ்வளவு சந்தோஷமா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சிபி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அப்ப தமிழ் வீட்டை விட்டு போனது ஒன்னால தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தான் என்னால தான், நான் மட்டும் கிடையாது, அதாவது மீனாத்தையும் எங்க அப்பாவும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணுனாங்க அப்படிங்கவும் அப்ப என்ன நடந்துச்சு வெண்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த நெக்லஸை தமிழ் ஒன்றும் தூக்கலை, அதாவது தமிழ் இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக தான் அவ மேலே இந்த மாதிரிக்கு பழி சுமத்துறதுக்காக தான் அவளுடைய ஹேண்ட்பேக்கில் இந்த நெக்லஸை நாங்கள் மறைச்சு வச்சோம், இது எல்லாமே நாங்கள் போட்டு திட்டம் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சிபி நினைக்கிறாங்க, எனக்கு தெரியும் இவங்க தான் ஏதோ பண்ணியிருப்பாங்கன்னு, ஆனால் அது இவங்க வாயாலேயே தெரிஞ்சுக்கிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த நெக்லஸ் வந்து தமிழ் எடுக்கவே இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை தமிழ்லாம் எடுக்கவே இல்லை, அதை நாங்கள் தான் மறைச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லவும், தமிழை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக தான் நாங்கள் தான் மறைச்சு வச்சோன்னு சொல்லவும் உடனே சிபி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பவும், என்னத்தான் என்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க இப்போ கிளம்புறீங்க அப்படிங்கும்போது வந்த வேலை முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து நேராக சிபி வந்து அவங்க தமிழுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தமிழ் வந்து எதுக்காக ஃபோன் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு தமிழ், நீ வீட்டுக்கு கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. நான் எதுக்காக வீட்டுக்கு வரணும், நான் அங்கே வரமாட்டேன் அப்படிங்கவும், நான் சொல்கிறத கேளு, நீ வீட்டுக்கு வருவியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே தமிழும் வந்து என்னன்னு தெரியலையே சிபி இந்த அளவுக்கு கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வீட்டுக்கு வராங்க. தமிழ் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு உடனே மீனா கணேஷ் எல்லாருமே வந்து தமிழை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி அதாவது நகையை நெத்திக்கு திருடி கையங்காலமா பிடிப்பட்ட, இப்ப அடுத்தது என்ன எடுக்கிறதுக்காக அங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே தமிழ் வந்து சிபியை பாக்குறாங்க. அப்ப ஜானும் வந்துருந்தாங்க. உடனே வந்து தமிழ் வந்து ஜானுவையும் பார்க்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா சிபி நீங்க எதுக்காக என்ன வர சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சிபி நீ தான் அவளை வர சொன்னியா அப்படின்னு மீனா வந்து கேட்டுட்டு இருக்கவும், ஆமா நான் தான் வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக அவளை வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நேற்றுக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்ல, அதுக்காக தான் அவளை வர சொன்ன அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, நெக்லஸ் எடுத்துட்டு போனவளை கையங்காலமாக நாங்கள் பிடிச்சிருக்கிறோம், இப்போ என்னன்னா திரும்ப அவளை வர சொல்லியிருக்கிற, இவளை ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போக சொல்லு அப்படிங்கவும் அப்போ வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நீ தான் தமிழை வர சொன்னியா அப்படிங்கும்போது, ஆமா ஜானு, நான் தான் தமிழை வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சிபியோட ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்க வந்து அதாவது பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தோம்னா அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்குறாங்க. அதை வந்து அவங்க போட்டு காட்டுறாங்க. போட்டு காட்டும் போது வெண்பா வந்து சொல்கிறாங்க, தமிழை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக நானும் அத்தை மாமா அப்பா 3 பேரும் சேர்ந்து தான் அந்த மாதிரிக்கு திட்டத்தை போட்டோம். தமிழ் வந்து நகையை எடுக்கவே இல்லை, நகையை நாங்கள் தான் மறைச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து தமிழ் வந்து சிபியை பார்க்குறாங்க. அப்போ ஜானு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ தமிழ் வந்து இந்த மாதிரி எடுக்கலன்னு சொல்லிட்டு சிபி நிரூபிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படவும், அடுத்து பார்த்தோம்னா மீனாவும் கணேசும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிபி வந்து சொல்றாங்க, அதாவது எனக்கும் தமிழை பிடிக்காது தான், அதுக்காக இவ்வளோ கேவலமான ஒரு வேலையை செஞ்சுதான் நீங்கள் தமிழை வீட்டை விட்டு நீங்கள் அனுப்பிவிடணுமா என்ன அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே தமிழுக்கு வந்து சிபி மேலே ஒரு அதாவது இவ்வளோ தூரம் நம்மளுக்காக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் வருது. அதே மாதிரிக்கு ஜானுவும் நினைக்கிறாங்க, பரவாயில்லையே சிபிக்கு தமிழை கண்டாலே பிடிக்காது, ஆனால் இப்போ என்னன்னா தமிழுக்காக இந்த மாதிரிக்கு வந்து அவன் முயற்சி எடுத்து அதாவது உண்மையை நிரூபிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஜானுவும் நினைக்கவும், இங்கே பார்த்தோம்னா மீனாவும் அவங்க கணேசும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த வெண்பாவால் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோடு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சிபி சொல்றாங்க, இதுக்கு மேலேயே நீங்கள் தமிழ்கிட்ட இந்த மாதிரிக்கு பழி சுமத்தி நீங்கள் வேலையை விட்டு அவளை அனுப்பணும்னு சொல்லி நினைக்காதீங்க, எதுனாலும் சரிதான் நேருக்கு நேர் நீங்கள் மோதணும் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா இவங்க எரிச்சலோட போறாங்க. அப்போ தமிழ் வந்து சிபி கிட்ட வந்து அவங்க ரொம்பவே thanks சொல்றாங்க. சிபி நீங்க இப்படி இந்த அளவுக்கு வந்து அதாவது நான் வந்து தப்பானவ இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டீங்களா, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்றாங்க.